வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளியின் தலைப்பு, அனுபவங்கள் அலட்சியம் செய்வதற்கு அல்ல. வயதில் முதிர்ந்தவர்கள், முதுநிலை ஆசிரியர்கள் இவர்களெல்லாம் தனது அனுபவத்தை இளைஞர் சமுதாயத்திற்கு கூறும்பொழுது அவைகள் புறக்கணிக்கப்படுகின்றன. கடந்த காலங்களில் முழுமை பேறு முக்தி பெற்ற சான்றோர்கள் பலர் தமது அனுபவங்களை தத்துவங்களாக நமக்கு கொடுத்து சென்றனர். தத்துவங்களின் உட்பொருளை ஆராய்ந்து அறிந்து உணராமல் அவற்றையெல்லாம் உதாசீனம் படுத்தக்கூடிய சமுதாயமாக இது மாறிவிட்டது. ஒருவர் அனுபவிக்கக்கூடிய துன்பத்தை மற்றொருவர் கண்கூடாக காண்கிறார். இருந்தாலும் அதே தவறை தாமும் செய்யக்கூடாது என்ற சிந்தனை அறிவு அவருக்கு வருவதில்லை. தற்கால சமுதாய சூழ்நிலையின் மாயைகளிலிருந்து விடுபடும் வரை ஆறாவது அறிவின் மூலம் வெளிப்படும் சிந்தனை அறிவு எழுச்சி பெறவே பெறாது. ஒரு செயலை செய்து ஒருவர் துன்ப விளைவினை அனுபவிக்கும் பொழுது மற்றொருவர் அதே செயலை அந்த விளைவு வராமல் நான் சாமர்த்தியமாக செய்து கொள்கிறேன் என்கிறார். அவருக்கு வந்த விளைவு எனக்கு வரவா போகிறது என்று வாதாடவும் செய்கிறார். அதாவது யார் அச்செயலை செய்தாலும் அதே விளைவினைத்தான் சந்திக்க வேண்டி வரும் என்ற இயற்கையின் நீதி அல்லது இறை நீதி மனிதனுக்கு புரிவதில்லை. எத்தனையோ பேர் அரசாங்கம் சார்ந்த அலுவலகங்களில் சம்பளம் பெற்று அதற்கு மேலாக கையூட்டு என்ற பெயரில் பொருளீட்டி பெரிய நிலையில் அவர்கள் பொருள் நிலையில் உயர்ந்து இருப்பார்கள். அதன் பிறகு அதற்குரிய விளைவுகளை பெரிய துன்பமாக அனுபவித்து கொண்டும் இருப்பார்கள். பிறகு அங்கு வேலையில் அமர்ந்தவர்கள் இப்படியெல்லாம் முறை தவறி சம்பாத்தியம் செய்வதால் அதற்கான விளைவை சந்திக்க வேண்டி வரும் என்று பார்த்தும் கேள்விப்பட்டும் இருப்பார்கள். அதனை பிறரிடம் சொல்லிக் கொண்டிருப்பார்களே தவிர அதன் பிறகும் அதே செயலை செய்து கொண்டும் இருப்பார்கள். அவர்களுக்கு வந்த அதே துன்பம் நமக்கு என்ன வரவா போகிறது என்பார்கள். அதே விளைவுகள் எல்லோருக்கும் வரும் என்று அவசியமில்லை எனவும் நினைக்கிறார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு துன்பம் எதனால் வருகிறது என்று அறிந்து கொள்ள முன் வருவதில்லை. அப்படியே அறிந்து கொண்டாலும் அது எனக்கு வரவா போகிறது என்று அலட்சியம் செய்யும் நிலையில் இருப்பவன்தான் இன்றைய கால மனிதன். மனிதனுக்கு வரக்கூடிய துன்ப விளைவு காரணம் இல்லாமல் வரவே வராது என்றும் மனிதன் செய்த செயலுக்கு உரிய விளைவுதான் என்பதும் புரியவில்லை. இறைஞான ஆசிரியர் nanmany ஐயாவிற்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த சசிகுமார் அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை அனுபவங்கள் அலட்சியப்படுத்துவதற்காக அல்ல என்பது இன்றைய சிந்தனை. இந்த அனுபவங்கள் என்று சொல்லும் பொழுது இன்றைய சிந்தனையிலே இரண்டு விதமான அனுபவங்களை இங்கு குறிப்பாக சொல்லியிருக்கிறார்கள். ஒன்று, பெரியவர்கள், மூத்த ஆசிரியர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய அனுபவங்கள், அதை நாம் அலட்சியப்படுத்துகிறோம் என்பது ஒன்று. இன்னொன்று, முத்திநிலை ஞானநிலை அடைந்து அந்த இறை உணர்வு பெற்ற மகான்கள் அவர்களது அனுபவங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார்களே, அவற்றையும் நாம் அலட்சியப்படுத்துகிறோம். இது இரண்டு. இந்த இரண்டும் இரண்டு வேறு பாதைகளாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், முதலில் நமது முன்னோர்களும் நமது ஆசிரியர்களும் நமக்கு சொல்லக்கூடிய அனுபவங்கள் அனைத்தும் எப்படி இருக்கும் என்று சொன்னால், துன்பத்தில் போய் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்காகவும் இப்பொழுது இருக்கக்கூடிய துன்பத்திலிருந்து விலகுவதற்காகவும் அவர்கள் அனுபவங்களை நமக்கு சொல்லுவார்கள். அவர்கள் துன்பத்தை எப்படி அனுபவித்தார்கள், அதற்குரிய காரணத்தை எப்பொழுது உணர்ந்தார்கள், அந்த உணர்வைத்தான் அனுபவமாக நமக்கு சொல்வார்கள். அப்படி அந்த அனுபவத்தை எதற்காக சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், துன்பத்தில் நாம் சிக்கிவிடக்கூடாது என்ற ஒரு நோக்கம். இன்னொன்று, துன்பத்திலிருந்து விலகுவது என்பதற்கான நோக்கம். சரி, இப்போ இதை அலட்சியப்படுத்துகிறோம். மகான்கள் சொல்வது, துன்ப நிலையிலிருந்து விலகி மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் நன்றாக ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு அவர்களுடைய அனுபவத்தை கூறி இன்னும் நம்மை உயர்த்துவதற்காக, மனிதனை மாமனிதனாக உயர்த்துவதற்காக, ஒரு ஞான நிலையை உணர்வதற்காக வழிகாட்டுபவர்களாக அந்த ஞானிகள் தங்களது அனுபவத்தை கூறுகிறார்கள். அந்த இரண்டு வகைகளிலும் தான் இந்த அனுபவங்கள் இங்கு சொல்லப்படுகிறது. இதில் இப்பொழுது இந்த சமுதாயத்துக்கு எது மிகவும் முக்கியமான அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது என்று சொன்னால், நமது முன்னோர்களும் நமது ஆசிரியர்களும் சொன்ன அனுபவங்கள். ஏனென்று சொன்னால், இப்பொழுது துன்பத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய சமுதாயம் துன்பத்திற்கான காரணத்தை கண்டு உணரவும் இல்லை, துன்பம் நீக்குவதற்கான வழியையும் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம். ஆனால் தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் புதிது புதிதாக துன்பங்கள் தோன்றிக்கொண்டே தான் இருக்கின்றது. துன்பம் நீங்கிய பாடில்லை, துன்பத்தின் அளவு அதிகரித்து கொண்டிருப்பதையும் இந்த சமுதாயம் பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், அந்த துன்பத்திற்கான காரணத்தை அனுபவமாக கொடுத்தார்கள் அல்லவா? இதை நான் இப்படி செய்ததனால் தான் இப்படி ஒரு துன்பம் வந்தது என்று சொன்னால் அது ஒரு அனுபவம். இப்படி செய்தால் இந்த துன்பம் வரும், எனவே அதை செய்யாதே என்பதும் ஒரு அனுபவம். அனுபவம்தான் வாழ்க்கை. அந்த அனுபவங்களை எல்லாம் அவர்கள் சொல்லும்போது அதனை புறக்கணித்து விட்டு வாழ்ந்ததுதான் இன்றைய சமுதாயத்தில் இவ்வளவு துன்பத்துக்கான காரணம். இப்பொழுது பெரியவர்கள் எது சொன்னாலும் சிறியவர்கள் கேட்பதில்லை. இதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், அவர்கள் கல்வி அறிவில் உயர்ந்திருப்பதாகவும் இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் நாங்கள்லாம் உயர்ந்திருப்பதாகவும் அவர்கள் எண்ணிக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த கல்வி அறிவிலும் இந்த டெக்னாலஜியிலும் உயர்ந்திருப்பவர்கள் அனைவரும் பெரிய பெரிய நோய் துன்பத்திலும் மன உளைச்சலிலும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ அதில் உயர்ந்திருப்பதனால் இவர்கள் உயர்ந்த வாழ்க்கையை வாழப்போகிறார்களா என்றால் இல்லை. இது பெரியவர்களுக்கு நன்றாக தெரிகிறது. தெரிந்துதான் அவர்கள் அனுபவத்தை சொல்லுகிறார்கள். எதையும் அளவு முறையோடு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இவர்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்கள் சுலபமாக செய்து கொள்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு வங்கியில் போய் பணத்தை போட்டுவிட்டு வா என்று அப்பா சொல்லுவார். பையன் என்ன சொல்கிறான், இங்கேருந்து இதுக்காக இங்கேருந்து போய் அவ்வளோ தூரம் போய் நின்று வரிசையில் நின்று இந்த வேலையெல்லாம் எதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கணும், இதான் லேட்டஸ்ட் டெக்னாலஜி, அப்படியே மாற்றிட்டு அப்படியே செஞ்சிடலாம். சரி, அப்போ அந்த வேலை செய்வதற்கான நேரத்தை நீ சுருக்கி விட்டு இந்த வேலையை செய்து விடுகிறாய் டெக்னாலஜியில். அந்த நேரம் முழுவதையும் நீ எந்த பயனுள்ள வகையில் பயன்படுத்துகிறாய் என்று பார்த்தால், அங்கு ஏதாவது ஒரு துன்பம் உருவாக்கக்கூடிய ஒரு செயலை செய்து அங்கு அதை துன்பமாக மாற்றிக்கொள்கிறாய் அல்லது சோம்பேறியாக இருந்து கொள்கிறாய். உன் உடல் உழைப்பு என்பதை கொடுக்க மறுக்கிறாய். உடல் முழுவதும் நோயாக மாறிவிடுகிறது.
அப்போ இந்த டெக்னாலஜி கூடியிருக்கிறதுங்கிறது அதாவது வாழ்க்கையை சுருக்கி விட்டது. ஆனால் அதே போல் அந்த மகிழ்ச்சி, ஆனந்தம், அமைதி, ஆரோக்கியம் அதையும் சுருக்கிவிட்டது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக இந்த அப்படி அனுபவங்கள் ஒருவர் சொல்லும் பொழுதும் இவர் என்ன செய்கிறார்? இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாய மக்கள் அவருக்கு அதை செய்ததால் அந்த துன்பம் வந்தது என்று அவர் அனுபவத்தை கூறுகிறார். அதனால் அதை செய்தவருக்கெல்லாம் வந்து விட்டதா என்று சமுதாயத்தை பார்க்கிறோம். அப்படியெல்லாம் வரலையே, உங்களுக்கு வந்திருக்கு, உங்கள் கூட அவர் அப்படி தானே பண்ணார், அவருக்கு இன்னும் வரலையே. அப்போ இந்த செயலுக்கு இந்த விளைவு வந்துதான் ஆகும் என்பதற்கு நிச்சயமெல்லாம் இல்லை, அதனால் அதை புறக்கணிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய சமுதாயத்தினர் தான் இன்று அதிகம். இதுதான் புறக்கணிப்பதற்கான காரணம். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த செயலுக்கு விளைவு அவருக்கு வருகிறது என்று சொன்னால் அதே போல் செயல் செய்தவர் எல்லாருக்கும் இன்றைக்கே அந்த விளைவு வந்திருக்கணும் என்று நினைக்கிறார்கள். இங்குதான் அவர்கள் ஏமாந்து விடுகிறார்கள். அந்த செயலுக்கு விளைவு வருவது என்பது அது காலம் என்ற ஒன்று அதில் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அந்த கால நிர்ணயம் வேறுபடுகிறது. அது எதை பொறுத்து இருக்கிறது? அவரிடம் இருக்கக்கூடிய கர்ம வினையை பொறுத்து இருக்கிறது, அதனுடைய அளவை பொறுத்து இருக்கிறது. அது மட்டுமல்ல, இவருடைய இப்பொழுது இருக்கக்கூடிய ஆகாமிய கர்மம் என்று சொல்லக்கூடிய செயல்களை பொறுத்து இருக்கிறது. இப்போ இவர் நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த விளைவு தள்ளி போடப்படுகிறது. கர்மவினை குறைவாக இருக்கும் பொழுதும் தள்ளி போடப்படுகிறது. ஆனால் ஒருவர் கெட்ட செயலை செய்து கொண்டே இருக்கிறார், கர்மவினையும் அதிகமாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அங்கு என்ன ஆகும்? அது உடனடியாக விளைவாக வரும். அப்போ அந்த விளைவு வரக்கூடிய காலம் என்பது அது ஒவ்வொரு மனிதனுக்கும் வித்தியாசமாக இருப்பதால் இது இவருக்கு வரவில்லை, அது வரவேண்டிய அவசியமில்லை என்று சொல்லுகிறார்கள். இந்த இடத்தில்தான் காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம், செயல் விளைவு தத்துவம், இதை உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இதை உணர்த்த வேண்டிய நிலை இருக்கிறது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதற்கு ஒரு விளைவு வந்தே தீரும் என்பது இயற்கை விதி. இப்பொழுது எந்த ஒரு விளைவு வருகிறது என்று சொன்னாலும் அதற்கு ஒரு செயல் என்பது இருக்கிறது என்பதும் இயற்கை நீதி. செயல் இல்லாத விளைவு இல்லை, விளைவு இல்லாத செயல் இல்லை. இதை புரிந்து கொண்டால், இந்த தத்துவத்தை உணர்ந்து கொண்டால்தான் இந்த அனுபவங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை வரும். அப்போ இந்த கர்மவினை தத்துவங்களும் செயல்வினை தத்துவமும் வாழ்க்கையில் இன்றியமையாத தத்துவங்கள். இதை இன்றைய சமுதாயத்துக்கு சொல்லித்தரவில்லை. இந்த சமுதாயம் இளைஞர்களுக்கு சொல்லித்தரவில்லை, சமுதாயம் குழந்தைகளுக்கு சொல்லித்தரவில்லை. அப்போ இதெல்லாம் எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிக்கிறான். ஆனால் அவனுக்கும் வரும்.
இதை maharishi அவர்கள் அழகாக ஒரு பாடல் மூலமாக விளக்குவார். பாடல் போல 2 வரிகளில் சொல்லுவார். அங்கார காலம் அதில் அகந்தை செய்தால் அத்தனையும் பாழாக போய்விடாது. சாயங்காலம் வரும்போது அத்தனையும் சத்தியமாய் வினையாய் வந்து மூடுமப்பா என்ற ஒரு பாடல். ஆக இது வீணாவெல்லாம் போயிடாது. அது இந்த பின்னாடி காலம், சாகுங்காலம் அல்லது பின்னாடி ஒரு காலம் கழித்து அது சத்தியமாய் வினையாய் வந்து மூடுமப்பா என்று அவர் பாடுகிறார்கள். அப்போ அது நிச்சயம் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இப்போது ஒருவருக்கு ஒரு அனுபவம் ஒரு விளைவை, துன்ப விளைவை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் அதே செயலை செய்யும் பொழுது நிச்சயமாக அது நமக்கு ஒரு துன்ப விளைவை கொடுத்தே தீரும் என்ற அனுபவ அறிவை நாம் எப்பொழுது எடுத்துக்கொள்கிறோமோ அப்பொழுதுதான் அந்த செயலிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் செய்து விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த செயலுக்கு மாற்று செயலை செய்து அதை சமன் செய்ய வேண்டும். ஆனால் இப்பொழுதெல்லாம் மாற்று செயல் செய்வது கூட இல்லை. துன்பத்துக்கான செயல்களை மீண்டும் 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 தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதாவது நோய் என்று வரும்பொழுதே பெரிய நோய் வந்துகிறது. எனக்கு எந்த நோயும் வர்றதில்லைங்க, நான் எந்த மாத்திரையும் சாப்பிட்டதில்லைங்க, திடீர்னு ஒரு நோய் வந்துருச்சுங்க. எப்படி நோய்ங்க? கேன்சர்னு வந்துருச்சுங்க. எடுத்த உடனே கேன்சர் வந்துருச்சுங்க. ஏங்க அவ்வளோ பெரிய நோய் அப்படி ஏங்க அப்படி வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? இந்த விளைவு வரவில்லை என்பதற்காக மீண்டும் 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 அதை செய்து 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 அதை வலுவான ஒரு துன்ப பதிவாக செய்து விடுகிறீர்கள். அது வலுவான நோயாக வருகிறது. இப்போல்லாம் பெரிய பெரிய நோய்கள் வருவதை பார்க்கிறோம். இதற்கு எல்லாம் காரணம் இந்த அலட்சியம் என்பது ஒன்றுதான் காரணம். யார் சொல்லலை, யாருக்கு சொல்லலை, இதெல்லாம் எனக்கு சொல்லாமல் விட்டுட்டாங்க அப்படியெல்லாம் இல்லை. இப்பொழுதெல்லாம் என்ன கேட்கிறார்கள்? இதை பொருள் சம்பாதிப்பதற்கு உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள், நாங்கள் பொருள் ஈட்ட வேண்டும். இதற்கு மட்டும் ஏன் அனுபவத்தை கேட்கிறீர்கள்? அவர் எப்படி செய்தார், எப்படி செய்தால் பொருள் சம்பாதித்தார், உடனே அதை கேட்குறீங்க. அந்த அனுபவத்தை கேட்டுட்டு பொருள் சம்பாதிக்க போகிறீங்க. சரி, எப்படியெல்லாம் சமைத்தால் இது ருசியாக இருக்கும் அப்படின்னு அனுபவத்தை கேட்குறீங்க, அதை வைத்து ருசியாக சமைக்கிறீர்கள். இந்த பொருளை சம்பாதித்து இந்த ருசியாக சாப்பிட்டு நோய்களைத்தான் உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். அப்போ எந்த அனுபவத்தை கேட்க தேவையில்லையோ அந்த அனுபவத்தை வரிந்து கட்டு கேட்கிறார்கள். அந்த அனுபவத்தை சொல்வதற்கு இவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? 10,000 ரூபாய் ஃபீஸ் கொடுத்து போய் உட்கார்றாங்க. அந்த அனுபவத்தை சொல்பவர் என்ன செய்கிறார்? அவர் 50,000 ஃபீஸ் வாங்கிட்டு வந்து சொல்லுகிறார். எப்படி பணம் சம்பாதிப்பது எப்படி, இந்த அனுபவத்தை சொல்லுகிறார். எப்பா, ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி என்ற அனுபவத்தை சொல்வதற்கு ஒருவர் என்ன வருகிறார்? எனக்கு ஃபீஸே வேண்டாம்பான்னு வர்றார். அவர் எனக்கு புண்ணியம் போதும் என்று வருகிறார். ஆனால் அதை கேட்பதற்கு, இலவசமாக கேட்பதற்கு கூட யாரும் தயாராக இல்லை. ஆக இப்பொழுது நம்ம தமிழ் ஆனந்த யோகத்தில் துன்பம் நீங்குவதற்கான ஒவ்வொரு அனுபவங்களையும் எடுத்து தத்துவ ரீதியாக சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறோம். கேட்பதற்கு யாரும் தயாராக இல்லை. இதை கூட இன்னும் கொஞ்ச நாள் கழித்து 5000 ரூபாய் இதுக்கு ஃபீஸு, உடலில் எதிர்ப்பு சக்தி எப்படி வளர்த்துக்கொள்வது, 5000 ரூபா ஃபீஸு இந்த ஹோட்டலில் அப்படின்னு சொன்னால் 300 பேர் புக் பண்ணுவாங்க. அப்போ நாமும் இந்த அறக்கட்டளையில் பல கோடிகளை சம்பாதிக்கலாம் என்ற ஒரு நிலை தான் இருக்கிறது. அப்போ 5000 ரூபா கட்டிட்டோமேங்கிறதுக்காக கேட்குறாங்க. எந்த அனுபவத்தை, இந்த அனுபவத்தையும் அப்பொழுதும் கேட்பார்கள். கேட்டுவிட்டு அதில் ஒரு 10-20% நடைமுறைப்படுத்துறதுக்கு இவ்வளோ ரூபா கொடுப்பாங்க. இப்படி தான் இன்றைய சமுதாயம் இருக்கிறது. அப்போ இதில் சொல்லக்கூடிய அந்த உதாரணங்கள் கூட பாருங்கள். ஒரு அலுவலகத்தில் ஒருவர் இப்படி வாழ்ந்தார், இவ்வளவு துன்பத்தை அனுபவித்தார். அப்போ அதே செயலை நீயும் செய்கிறாயே, உனக்கும் அந்த விளைவு வரும் அல்லவா, உன் குடும்பத்துக்கு வரும் அல்லவா? அதெல்லாம் எனக்கெல்லாம் வராது. இப்படி தான் இன்றைக்கு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் அப்படித்தான் செய்கிறார்கள். அவர் கொள்ளையடிச்சார், இப்போ இவர் கொள்ளையடிக்கிறாரு. இப்போ இவர் கொள்ளையடிக்கிறப்ப அவர் கேட்குறாரு, இதில் இவ்வளோ கொள்ளையடிச்சிங்களே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் போன பீரியடில் கொள்ளையடிக்கலையா அப்படின்னு கேட்குறாரு. அவரை சொன்னால் இப்போ நீங்கள் இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? எல்லா பேரும் அதையே செய்து கொண்டிருக்கிறார்கள். விளைவை அனுபவித்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டும் அதை அப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கு ஒன்றும் வராது என்று இவர்களுக்கு ஒரு அசட்டுத்தனம். ஏன் நீங்கள் கடவுளை நண்பராக வைத்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படி நண்பராக கடவுளை வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் இந்த எண்ணமே வராது. இல்லை கடவுளுக்கு சூட்கேஸ் கொடுத்துட்டீங்களா? கடவுள் சூட்கேஸ் எல்லாம் வாங்காது. கடவுள் நீங்கள் உண்டியலில் போட்டீங்களா? உண்டியலில் நீங்கள் 1 கோடி ரூபாயை போட்டாலும் அதை வாங்கி கொண்டு அந்த விளைவையும் கொடுக்கக்கூடியது தான் இறைநிலை. நீங்கள் அந்த 1 கோடி போட்டிருக்கீங்கிறதுக்குரிய அந்த அளவு துன்பம் என்னால் குறையுமே தவிர துன்பம் நிற்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக இந்த அனுபவங்கள் என்பது அலட்சியப்படுத்துவதற்காக அல்ல. இதைத்தான் முக்கால ஞானம் என்று maharishi அவர்கள் சொல்வார்கள். அதாவது முற்கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, பிற்கால விளைவு, இது மூன்றையும் கணித்து ஒருவன் செயல்பட்டால் துன்பம் இல்லாமல் வாழ முடியும். அந்த முக்கால அனுபவம் என்பது நமது முன்னோர்கள் கூறிய அனுபவங்களாக இருந்தால் நமக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் இவன் என்ன சொல்கிறான், முக்கால அனுபவம் என்று இறந்த கால முக்கால அனுபவத்தை நான், அதாவது கடந்த காலத்தின் அனுபவம், அதை நானே அனுபவித்து கொண்டு தெரிந்து கொள்கிறேன் என்று சொல்கிறார். அப்போ இவன் துன்பத்தில் ஆழ்ந்து, ஆமாம் இதுக்கு இப்படி தான் வருது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நான் நிறுத்திக்கிறேன். இதை ஏன் நீ அந்த துன்பத்துக்கு போய் அதை உணர வேண்டும்?
முற்கால அனுபவம் என்பதை அவர்கள் சொல்லும் போதே உணர்ந்திருந்தால், அதை அலட்சியப்படுத்தாமல் உணர்ந்திருந்தால், நீ இதை அனுபவப்பட்டு உணர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அனுபவப்பட்டு தான் உணர்வேன் என்று சொன்னால் அனுபவப்பட்டு உணரட்டும். ஆனால் அனுபவப்பட்டவர்கள் உணர்கிறார்களா என்று பாருங்கள். அனுபவப்பட்டவர்களும் என்ன செய்கிறார்கள்? பணம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னால் அதை மருத்துவரிடம் சென்று அதை தற்காலிகமாக சரி செய்து கொண்டு மீண்டும் அதை தவறை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால்தான் பெரிய பெரிய துன்பம் வந்து கொண்டிருக்கிறது. கொரோனா வந்த பொழுது லாக்டவுன் ஆச்சு. எந்த வடக்கடையும் இல்லை, என்ன பலகாரங்கள் இல்லை, பேக்கரி இல்லை, உடலை கெடுக்கக்கூடிய எதுவுமே இல்லை. அது உயிர் வாழ்வதற்குரிய உணவு மட்டும் இருந்தது. ஆரோக்கியம் நன்றாக வந்தது. இப்போது இது அனுபவம் தானே. அந்த லாக்டவுன் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் திறந்துட்டாங்க. இப்போ எல்லாமே அதிகமாக இப்போது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோமே. அப்போ ஏன் அந்த அனுபவம் என்ன ஆகிவிட்டது? அது மீண்டும் ஒரு லாக்டவுன் வரும்போது பார்ப்போம். வந்து கொண்டிருக்கிறது, கூடிய விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இயற்கை இப்படியே லாக்டவுன் பண்ணி பெரிய புயலையும் பூகத்தையும் இயற்கை சீற்றத்தையும் கொடுத்து கொடுத்து தான் நம்மை திருத்த வேண்டும் என்று சொன்னால் இதற்கு காரணம் என்ன? நமது முன்னோர்களின் அனுபவங்களை நாம் நிராகரித்தது தான் காரணம். அனுபவங்கள் நிராகரிக்கப்படுவதற்கு அல்ல, அனுபவங்களை வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழுங்கள். வாழ்க வளமுடன்.